ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடி வெயில் டைமில் கூட நல்லா வளர்கிறதுக்கு எப்படி நடலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்கின சாமந்தி செடியெல்லாம் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு செடி ரெண்டு செடி தான் நான் அப்படியே வச்சுடுவேன். மற்ற செடிங்கெல்லாம் வந்து பிரித்து வச்சுடுவேன். உங்களுக்கு தெரியணுன்ட்டு சொல்கிறேன். ஏன்னா எந்தெந்த சாமந்தி இருக்குது, என்ன கலர் இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதனால இப்போ செடிக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாமந்தி கலர் தான் இருக்குது. கொஞ்சம் பதியம் செடியெல்லாம் இருக்குது. அதாவது ப்ரௌன் ஆரஞ்சு மாதிரி இருக்கும். அந்த செடிங்கெல்லாம் பதியத்தில் இருக்குது. அது வளர்ந்துக்கிட்டு இருக்குது. சின்ன சின்ன செடியாக தான் இருக்கும். இது மட்டும் புது செடி. அப்புறம் வெள்ளை சாமந்தி இருக்குது. வெள்ளை சாமந்தி, சந்தன கலர் சாமந்தி இருக்குது. அது இதில் வைக்கல. இது வந்து பதியம் சாமந்தி. கொஞ்ச நாளாக பராமரிக்காமல் அப்படியே தான் இருக்குது. இந்த சமயத்தில் நான் மண்ணெல்லாம் மாற்றிட்டு காமிக்கிறேன். ஏற்கனவே மண்ணில் வச்சுருப்பீங்க சாமந்தி செடி. அந்த செடி நீங்கள் இது போல் ஏன்னா கொக்கோ பீட்லேயே நட்ட செடி கொஞ்சம் அழுகல் வரும் வேறு அப்படின்னு பயப்படுவாங்க சில பேர். ஏன்னா புதுசாக நடுறவங்க கூட பயந்து தான் நடுவாங்க. அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஏற்கனவே பதியம் வச்சதோ இல்லை புது செடியோ வச்சுருப்பீங்க. இப்போ இந்த மண்ணில் இருக்கிறது நீங்கள் மண்ணில் அப்படியே வச்சுட்டு கொக்கோ பீட்டில் நடணும். அந்த கொக்கோ பீட்டும் எப்படி நம்ம கலந்து மண்ணில் எருவு, எருவு எப்படி கலந்து கொக்கோ பீட்டில் நடுறதுன்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே பிரான்ச்சஸ் எல்லாம் பாருங்கள் லென்த்தாக இருக்குது. ரொம்ப லென்த்தியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஹைட் போயிடுச்சுன்னா நீங்கள் கட் பண்ணிடணும். ஏற்கனவே இந்த மாதிரி செடியெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுட்டு திருப்பி பாட்டுக்குள்ளே நட்டுட்டு காமிச்சிருக்கேன். நல்லா நல்லா க்ரீன் கலரில் பசுமையாக செடி வளருது. நிறைய வாட்டி வீடியோ பண்ணியிருக்கேன் நான். இப்போ இந்த சாமந்தி செடி நம்ம கட் பண்ணிவிட்டு நடலாம். ஃபஸ்ட்டு நட்டுடலாம், அதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த செடி வந்து மண்ணில் தான் வளர்ந்தது. இது போல் நீங்கள் மண்ணில் பதியம் பண்ணிவிட்டு கோகோ பீட்டில் எப்படி நடுறது தான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து மண்புழு எருவு. நான் ரொம்ப அதிகமாக இந்த மண்புழு எருவெல்லாம் கடையில் வாங்க மாட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அப்பப்போ கொஞ்சம் வாங்கி யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம காய்கறி வேஸ்ட்டே வந்து நீங்கள் வந்து போடும்போது அதுவே போதுமானது. காய்கறி வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து மாட்டு சாணம். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, என்றைக்காவது கிடைக்கிறனாலும் கூட நீங்கள் அன்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெரைட்டி கூட விற்கிது, அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தொட்டி மண் இருக்குது பாருங்கள். ஒரு தொட்டி ஃபுல்லாக மண் இருக்குது. இதில் அதில் வந்து ஒரு பிடி அளவுக்கு நீங்கள் மண்புழு எருவு சேர்த்துக்கணும். ரொம்பலாம் சேர்க்க தேவையில்ல, நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இந்த கோகோபீட் வந்து 2-3 வாட்டி நம்ம கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். நல்லா கழுவி இது போல் பிசைஞ்சிட்டு நல்லா அலசி பிழிஞ்சு இது போல் சேர்த்து தான் இந்த கோகோபீட்டு. ஏன்னா புதுசாக கோகோபீட் வந்து பண்டல் பண்டலாக விற்கும். அது நீங்கள் வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றி நிறைய வாட்டி ஊற வச்சு நல்லா அலசி 3 வாட்டி கழுவிடணும். அதுக்கப்புறமா பிழிஞ்சு எடுத்து காய வச்சு இல்லை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கூட போட்டுக்கலாம். இதுலேயே நீங்கள் வேப்ப முன்னாக்கு அப்படியே சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்குங்க. ஏன்னா வேப்ப முன்னாக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, கோகோபீட்டில் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அதனால மேல் பாகத்துலேயே வந்து வேப்ப முன்னாக்கு சேர்த்துக்கலாம், இதுலேயே போடாமல். ஏன்னா கொஞ்சம் அதிகமானாலும் செடிக்கு பாதிப்பு, பிளாக் ஆகி காஞ்சிடும் செடிங்க. அதுக்கு தான் நான் வந்து கொஞ்சமாக தான் போடணும் வேப்ப முன்னாக்கு சொல்கிறது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த கப்பு தொட்டியில் தான் நட போகிறேன். இப்போ வந்து மண்புழு எரு வந்து வெர்மி கம்போஸ்ட்டு இதில் கொக்கோபீட்டில் நல்லா கலந்துட்டு நம்ம நடுறோம். எதுக்கு நம்ம இது போல் சொல்கிறோன்னா, ஏற்கனவே ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் கொக்கோபீட்லேயே நட்டால் நிறைய தண்ணி ஊற்றி தெரியாத ஊற்றிட்டிங்கன்னா வேரழுகல் வரும். அப்படியெல்லாம் இல்லாமல் கொஞ்சமாக மண்ணில் பதியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது போல் நட்டிங்கன்னா செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தெரியாதவங்க கூட பயப்பட தேவையில்ல, அதுக்கு சொல்கிறேன். பாருங்க, இது வந்து கொஞ்சமாக மண் உடச்சி வைக்கணும். இது நான் பதியம் பண்ணது தான், அதனால நல்லா லூஸாக தான் இருக்கும் மண்ணெல்லாம். நம்ம கடையில் வாங்கினா தான் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அவங்க எந்த மாதிரி வச்சுருந்தாங்களோ அதை பார்த்துட்டு தான் நம்ம எடுக்கணும். நல்லா மணல்லே நட்டிருந்தாங்க, நல்லா லூஸாக தான் இருக்குது, வேர்லாம் தெரியுதுன்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். பாருங்க, இது போல் கொஞ்சமாக கோகோபீட்டு வெர்மி கம்போஸ்ட்டு சேர்ந்தது நம்ம அடியில் போட்டுட்டு இது போல் வைக்கணும். வெர்மி கம்போஸ்ட் வந்து கொஞ்சமாக வந்து ஏற்கனவே மண்ணில் அதிலலாம் நட்டிருப்பீங்க சாமந்தி செடி, அதிலெல்லாம் கூட நீங்கள் வெர்மி கம்போஸ்ட் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து ஒரு 2 கிளாஸ் 3 கிளாஸ் தண்ணிக்கு வந்து கலந்துட்டு செடிக்கெல்லாம் ஊற்றலாம் சாமந்தி செடிக்கு. வெயிலில் இருந்ததுன்னா நீங்கள் அதெல்லாம் செய்யணும். இல்லைன்னா கத்தாழை அந்த இது கூட ஒரு இதில் எடுத்து கத்தாழை அலோவேரா தண்ணியில் கலந்து அது கூட நீங்கள் சாயிலில் ஊற்றி விடலாம். இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு செடிக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றலாம். கொஞ்சமாக இது போல் கோகோபீட் வந்து மூடி வைக்கணும். இப்போ இது போல் நம்ம கொஞ்ச நாளாக வளர்ந்துன்னு இருக்கிற செடி இது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு இது போல் நட்டுட்டுக்கப்புறம் நிறைய உள்ளேருந்து பிரான்ச்சஸ் எழுமோம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணிடணும். பாருங்கள், பிரான்ச்சஸ் கட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு கட் பண்ணோன்னா நல்லா கீழே இறக்கி இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் இலை இல்லை, அந்த மாதிரி பார்த்து நீங்கள் கட் பண்ணணும்.
இந்த தொட்டிலே வந்து இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் நடலாம், இல்லைன்னா தனியாக நட போகிறனால நட்டுக்கலாம் பதியத்துக்கு. நான் இதிலே தான் வச்சிட போகிறேன். பாருங்க, கொஞ்சம் கீழே இறக்கி இலை கிட்ட இருக்கிற இடத்துல நம்ம கட் பண்ணிடணும். இப்போ இது போல் நட்டுட்டோம். இப்போ இதில் இந்த கிளைங்கெல்லாம் கூட பதியமாயிடும். அதே சமயத்தில் நம்ம மண்ணில் இருக்கிறதுனால இப்போ கோகோபீட் போட்டு நட்டுட்டோம், வெர்மி கம்போஸ்ட்டு சேர்ந்து இந்த செடி நல்லாவே வளரும். ஆனால் தண்ணி மட்டும் அதிகமாக ஊற்றக்கூடாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றணும் தண்ணி. ஜினியா பாருங்கள், நட்டுட்டேன் நான். ஜினியா கூட இது போல் தான் நான் கலந்து நட்டிருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வளருது. ஒரு நைட்டு தான் ஆச்சு, நல்லாவே இருக்குது பிளான்ட். இப்போ நம்ம தண்ணி ஊற்றும் போது பாருங்கள், கத்தாழை தண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். ஏன்னா புதுசாக இப்போ நட்டிருக்கிறோம் கிளை பிரான்ச்சஸ் சம்மந்திக்கலை கூடவே, அதனால கத்தாழை வந்து கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.